ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இப்போ வீடுகளிலும் கடையிலையும் பார்த்திங்கன்னா உருளி அதிகமாக மக்கள் வைக்க தொடங்கி விட்டன. இதனால் என்ன பயன், உருளி வைக்க வேண்டிய முறை அவற்றை பற்றி நம்ம இந்த பதிவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். வீட்டில் வாசலில் அல்லது பெரிய கடையில் நம்ம பார்த்துருப்போம், அவங்க வச்சுருக்கிறத. ஒரு பெரிய பாத்திரத்தை தண்ணீர் நிரப்பி அதில் பார்த்திங்கன்னா மலர்களெல்லாம் போட்டு பூக்களெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. இதன் பேர் தான் உருளி ஆகும், சரிங்களா? உருளியை வந்து வீட்டின் வாசலில் அல்லது கடைகளில் வாசலில் கூட வைக்கலாம். வீட்டுடைய கன்னி மூலையில், தென்மேற்கு மூலையில், வரவேற்பு அறையில் வைக்கலாம். இதை வைப்பதை வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். இந்த உருளி வைக்கும் பழக்கம் வந்து பழைய காலத்துலேருந்தே இருக்கிறது. நம் முன்னோர்கள் வந்து இதை வந்து வீட்டு வாசலில் வைப்பதுக்கு காரணம் வந்து அதை அழகாக இருக்கும் அப்படிங்கிறத காட்டிலும் இதில் வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் தருது அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலையும் வச்சுட்டு வந்தாங்க அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம். இதை கடையில் அல்லது வீட்டில் வைப்பதனால் நாளுக்கு நாள் அப்படியே வந்ததுனால இதில் லாபம் அதிகம் வந்தது அப்படின்னு இதில் வந்து வியாபாரத்தில் வந்து நஷ்டம் இல்லாமல் லாபத்தை பெருகி கொண்டு வரும் அப்படிங்கிறனால இதை வந்து கண்டினியூ பண்ணி வச்சுக்கிட்டு வந்தாங்க. அந்த இடத்துல வந்து இது எந்த இடத்துல வைக்கிறாங்களோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ் வைப்ரேஷன் நீங்கி பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். வீட்டில் உள்ள சண்டை சச்சரவு நீங்கி செல்வ செழிப்பை கொடுக்கும். இந்த உருளி மண்ணில் வைக்கலாம். அதாவது மண்ணுனால் செஞ்சுருப்பாங்க பார்த்திங்கன்னா, மண் பாண்டங்கள்லாம் செஞ்சுருப்பாங்களா, அதில் வந்து நீங்கள் வந்து தண்ணியை ஊற்றி மலர்களை போட்டு வைக்கலாம். அதுக்கடுத்து பித்தளை பாத்திரத்தை பயன்படுத்தலாம். அதுக்கடுத்து பஞ்சலோகங்கிற பொருட்களை பயன்படுத்தலாம். அதுக்கடுத்து பீங்கான் கண்ணாடியை வைக்கலாம். இதில் எதில் வைக்கக்கூடாதுன்னா எவர் சில்வர், பிளாஸ்டிக்கு, அலுமினியம், இரும்பு இந்த மாதிரி இதிலலாம் நீங்கள் நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது. இதை வீட்டின் நுழைவாசலில் வலதுபுறத்தில் அல்லது இடதுபுறத்தில் வைக்கலாம். வீட்டினுடைய ஹாலில் எல்லோரும் கூடி இருக்கிற இடத்துல வைக்கலாம். உருளியில் நல்ல சுத்தமான தண்ணீரை ஊற்றி அதில் மஞ்சள், பச்சை கற்பூரம், வாசனை திரவியமான ஜவ்வாது, வெட்டி வேரை கூட சிலரை இதில் சேர்ப்பாங்க. அதுக்கடுத்து உருளியின் வைக்கக்கூடிய மலர் ஒன்றுனா அது நறுமணம் மிக்கதாக இருக்க வேண்டும், இல்லைன்னா மருத்துவ குணம் உள்ளதாக இருக்க வேண்டும். உருளிக்கே விசேஷமானதுன்னு பார்த்திங்கன்னா அது தாமரைப் பூ தாங்க. சாமந்தி, ரோஜாப்பூ, மல்லி, அப்புறம் கலர் கலராக இருக்கிற ரோசாப்பூ கூட வைக்கலாம். அதுக்கடுத்து செவ்வரின்னு ஒரு உருளி பூ இருக்குது. அதை மட்டும் அந்த உருளியில் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அது வந்து அதை வச்சோம்னா நம்மளுக்கு வந்து நட்டத்தை தான் ஏற்படுத்தி தரும். அந்த பூவை மட்டும் செவ்வரளியை மட்டும் வைக்கவே வேண்டாம். உருளியில் உள்ள நீரை வந்து தினந்தோறும் நம்ம வந்து டெய்லி அதை வந்து மாற்றிக்கிட்டே வரணும். அதுதான் நம்மளுக்கு நல்லது. நல்ல வைப்ரேஷனை கொடுக்கும். அதுக்கடுத்து அப்படி இல்லை என்னால் டெய்லி மாற்ற முடியலன்னா 2 நாளைக்கு ஒரு முறையாவது மாற்றுறது ரொம்ப நல்லது. சரிங்களா? நம்ம வீட்டுக்கு வருகிறவங்க முதல்ல வந்து அந்த உருளியை பார்க்குற மாதிரி நீங்கள் கண் பார்வையில் படுற மாதிரி வைக்கணும். அப்படி அவங்க பார்க்கும்போது அதில் இருக்கிற கண் திருஷ்டிலாம் அந்த உருளி மேலே போய்விடுறதுனால நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டில் நம்மளுக்கு வந்து அந்த எதிர்ப்பு வந்து வராது அப்படின்னு ஒரு நம்பிக்கை. ஸோ கண் திருஷ்டியை பூரா எடுத்துடும். வீட்டில் வந்து மன நிம்மதி, செல்வ செழிப்பை கொடுக்கும். இது சிறிதாக சின்ன சைஸில் கிடைக்கும், பெரிய சைஸில் கிடைக்கும். விலைக்கு ஏற்ற மாதிரி சைஸோட அளவு எல்லா இடத்துலையும் விற்கிறாங்க. இப்போ வந்து அனைத்து வீடுகள்லையும் இந்த உருளி வைக்கும் பழக்கம் அதிகரித்து விட்டது. இப்போ உருளியை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. சரிங்களா? சரி, அடுத்து இப்போ உருளியை பற்றி ஓரளவு தெரிஞ்சுப்போம். அடுத்து ஒரு பதிவில் உங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கலை. Bye bye.